கஜகஸ்தான் நாட்டின் பைக்கனூரில் உள்ள விண்வெளி ஏவுதளம் சுமார் 200 கிலோமீட்டர் பரப்பில் 1955ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் ஒன்றியத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுதளம் சோவியத் ஒன்றிய ஆட்சி காலத்தில் வெளி உலகத்திற்கு தெரியாமல் உலக வரைபடத்தில் இருந்தே மறைக்கப்பட்ட பகுதி. இந்த ஏவுதளத்தில் இருந்துதான் சோவியத் ஒன்றியம் 1959ஆம் ஆண்டு யூரி கெகாரின் என்ற விண்வெளி வீரரை முதல் முதலில் விண்வெளிக்கு அனுப்பி உலக சாதனை படைத்தது. சோவியத் ஒன்றியம் வீழ்ந்துவிட்ட பிறகு பைக்கனூரும் வெளி உலகத்திற்கு தெரிய வந்ததோடு தற்போது விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாலமாக இயங்கி வருகிறது. முன்னாள் சோவியத் ஒன்றியத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுதளத்தில் இருந்து 1967ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் ஒன்றியம் உருவாக்கிய சோயூஸ் விண்கலம் தனது புதிய பயணத்திற்கு ஆயத்தமானது. இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் ரஷ்ய நாட்டு வீரர் என 3 வீரர்கள் தங்கள் விண்வெளி பயணத்தை துவங்க உள்ளனர். சோவியத் ஒன்றியத்தின் ஆட்சியின் போது பொதுமக்கள் இங்கு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலை மாறி பொதுமக்களின் முன்னிலையில் விண்வெளி பயணம் துவங்க உள்ளது. விண்வெளி தொழில்நுட்பத்தில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் 50 ஆண்டுகளுக்கு முன் சோவியத் ரஷ்யா உருவாக்கிய இந்த சோயூஸ் விண்கலமே மனிதர்கள் விண்வெளிக்கு பயணித்து திரும்ப மிகவும் பாதுகாப்பான வாகனமாகவும் உள்ளது.
சோயூஸ் விண்கலம் தான் சென்று சேர வேண்டிய இலக்கான சர்வதேச விண்வெளி மையத்தை வெற்றிகரமாக அடைந்தது. பூமியில் மட்டுமே வாழ்ந்து வந்த மனித இனம் கடந்த 20 ஆண்டுகளாய் பூமியை தாண்டி ஒரு இடத்தில் வாழ்கிறது என்றால் அது நமது பூமியில் இருந்து சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் மிதந்து கொண்டிருக்கும் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் மட்டுமே ஆகும். மிர் என்ற பெயரில் முன்னாள் சோவியத் ரஷ்யாவால் விண்வெளியில் நிறுவப்பட்டது இந்த ஆய்வு மையம். சோவியத் ரஷ்யாவின் வீழ்ச்சிக்கு பிறகு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள், ஜப்பான் மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் கூட்டு முயற்சியாக உருவெடுத்துள்ள இந்த ஆய்வு மையத்தில் நடப்பது என்ன என்பது பற்றியும், இந்த ஆய்வு மையம் மனிதர்களை எப்படி வேற்று கிரகங்களுக்கு கொண்டு செல்ல உதவும் என்பது பற்றியுமே இந்த ஆவணம். இத்தாலி நாட்டின் சாண்ட்ரியா குகைப்பாறை. விண்வெளி பயணத்திற்கான பயிற்சி இந்த குகைகளில் இருந்துதான் துவங்குகிறது. இயற்கை வெளிச்சமின்றியும் பூமியின் சாதாரண தோற்றத்திலிருந்து வேறுபட்ட தோற்றத்தில் உள்ளதாலும் விண்வெளி வீரர்கள் இங்கு சில வாரங்கள் தங்கி பயிற்சியை மேற்கொள்கின்றனர். குகைகளில் வைத்து விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி தருவதில் மற்றொரு நோக்கமும் உள்ளது. பல மாதங்கள் விண்வெளி ஆய்வு மையத்தில் 3 அல்லது 6 தனி மனிதர்களை மட்டுமே ஒவ்வொரு நாளும் பார்த்து பணியாற்ற வேண்டிய நிலையில் விண்வெளி வீரர்களின் மனநிலையை அதற்கு தயார் செய்வதும் இப்பயிற்சியின் முக்கிய நோக்கம். வெளியுலக தொடர்பின்றி இந்த 10 பேர் மட்டும் செயற்கை வெளிச்சத்திலும் நிசப்தமான சூழ்நிலையிலும் இரவு பகல் தெரியாது மேற்கொள்ளும் பயிற்சி ஏறக்குறைய விண்வெளியில் வாழும் உணர்வை இவர்களுக்கு உருவாக்கிவிடும். இப்படி தீவிர பயிற்சி மேற்கொள்பவர்களில் ஒருவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த தோமா பெஸ்கி. பிரெஞ்சு நாட்டின் விமானப்படை மாலுமியான இவர் தற்போது நாசாவிற்கு சொந்தமான ஜான்சன் ஸ்பேஸ் சென்டர் என்ற மையத்தில் தனது அடுத்த கட்ட பயிற்சியை துவங்கியுள்ளார். அமெரிக்காவின் டெக்சஸ் மாகாணத்தில் உள்ள ஹியூஸ்டன் நகரில் அமைந்திருக்கும் இப்பயிற்சி மையம் விண்வெளியில் நிலவும் புவியீர்ப்பு விசையற்ற ஒரு சூழலை பூமியிலேயே உருவாக்கியுள்ளது. நியூட்ரல் பயான்ஸ்கி லெபார்டரி என்று பெயரிடப்பட்டுள்ள இக்குளத்தில் விண்வெளியில் மிதக்கும் சர்வதேச ஆய்வு மையத்தின் மாதிரி ஒன்று நீருக்குள் நிறுவப்பட்டுள்ளது. தோமா பெஸ்கி தனது விண்வெளி உடையுடன் ஒவ்வொரு நாளும் நீருக்குள் அமைக்கப்பட்டுள்ள இந்த மாதிரி விண்வெளி மையத்தில் பல மணி நேரம் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும்.
நீரில் மூழ்கி எடையற்ற நிலையில் செயற்கை சுவாசத்துடன் மேற்கொள்ளும் பயிற்சி விண்வெளியில் நிலவும் சூழலுக்கு தோமாவின் உடலை தயார் செய்கிறது என்பதோடு விண்வெளி ஆய்வு மையத்தின் அமைப்புகள் பற்றியும் பரிச்சயமாக்குகிறது. நீருக்குள் தோமா நடத்தும் பயிற்சிகள் அனைத்தும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு பின் அதுவும் ஆய்விடப்படுகிறது. பயிற்சியில் தற்போது தோமாவுடன் பயணிக்கப் போகும் பெக்கி விட்சனும் இணைந்தார்.
So this is for Gagarin's monument. And
star city ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவின் புறநகர் பகுதியில் உள்ள இந்நகரம் விண்வெளி வீரர்களின் புனித தலமாக கருதப்படுகிறது. தோமா தனது இறுதிக்கட்ட பயிற்சியை இங்கிருந்து மேற்கொள்வார். முதல் முதலில் விண்வெளிக்கு பயணித்த யூரி கெகாரின் உள்ளிட்ட பல முன்னோடி விண்வெளி வீரர்கள் இங்குதான் பயிற்சி மேற்கொண்டனர் என்பதோடு அவர்கள் கல்லறைகளும் இங்குதான் உள்ளது. தங்களது முன்னோடிகளின் நினைவிடங்களுக்கு மரியாதை செலுத்திய தோமா மற்றும் அவரது குழுவினர் ஸ்டார் சிட்டியின் விருந்தினர் புத்தகத்தில் கையொப்பமிட்டனர். இதுவரை விண்வெளிக்கு பயணித்த அனைத்து ஐரோப்பிய வீரர்களின் கையொப்பமும் இப்புத்தகத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பிரதாயங்கள் அனைத்தும் முடிந்தபின் பயிற்சி துவங்கியது.
Sergey, could you move aside?
7 ஆண்டுகள் தொடர் பயிற்சியின் இறுதி கட்டம் சோயூஸ் விண்கலம் குறித்து அமையும். ஒவ்வொரு நாளும் பல மணி நேரம் தோமா பெஸ்கி விண்வெளிக்கு தான் பயணிக்கப் போகும் சோயூஸ் விண்கலத்தின் மாதிரியில் அமர்ந்து பயிற்சி மேற்கொள்வார். பிரெஞ்சு நாட்டு குடிமகனான தோமா முற்றிலும் ரஷ்ய மொழியில் இயக்கப்படும் சோயூஸ் விண்கலத்தின் கணினிகளை நன்கு இயக்கும் திறனை அடைய வேண்டும். சோயூஸ் விண்கலம் தானியங்கி களமாக இருந்தபோதும் தானியங்கிகளில் கோளாறு ஏற்பட்டால் அதை சரியாக இயக்கும் வகையில் அனைத்து பயிற்சிகளும் வீரர்களுக்கு தரப்படுகிறது. விண்வெளி பயணத்தின் ஒரு கட்டத்தில் ஜி-ஃபோர்ஸ் எனப்படும் விசை மனித உடலின் எடையை 4 மடங்கு அதிகரித்ததாய் உணர்த்தும். அப்போது பெரும் அளவில் மூச்சு திணறலும் ஏற்படும். அந்த நிலையை எதிர்கொள்வதற்கு தோமாவிற்கு பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது. தனது அனைத்து பயிற்சிகளையும் முடித்த தோமா விண்வெளி பயணத்திற்கு தேர்ச்சி பெற்றவரானார்.
தோமாவின் குழு பைக்கனூர் விண்வெளி ஏவுதளத்திற்கு வந்தனர். சோயூஸ் விண்கலம் தன் பயணத்திற்கு ஆயத்தமானது. முதல் முறையாக விண்வெளிக்கு பயணிக்க உள்ள தோமா பெஸ்கி அடுத்த 6 மாத காலம் விண்வெளியில் தங்கி 100க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை நடத்துவார். மருத்துவம், இயற்பியல் மற்றும் பூமி மாசுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஆய்வுகளை மேற்கொள்வார். பயணம் மேற்கொள்ள இன்னும் 3 மணி நேரமே உள்ள நிலையில் தோமா உள்ளிட்ட வீரர்களின் உயிர்காக்கும் விண்வெளி ஆடைகள் முறையாக உள்ளனவா என்பது சோதிக்கப்பட்டது. சோயூஸ் விண்கலம் புறப்படுவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாக விண்கலத்தை வீரர்கள் வந்தடைய வேண்டும். 3 பேர் மட்டுமே அமரக்கூடிய அளவில் உள்ள சோயூஸ் பயணம் மிகவும் கடினமான ஒன்று. தோமாவின் 7 ஆண்டு உழைப்பும் பல ஆண்டு கனவும் இன்னும் சில நொடிகளில் நனவாகும்.
10, 9, 1, top, décollage, lift off.
மண்ணெண்ணெய் மற்றும் திரவ ஹைட்ரஜனால் இயங்கும் சோயூஸ் விண்கலம் 150 அடி உயரத்தையும் 34 அடி சுற்றளவையும் கொண்டது. 7000 கிலோ எடை கொண்ட இந்த விண்கலத்தை இயக்க ஒரு என்ஜின் மற்றும் 4 பூஸ்டர்கள் இருக்கும். பல்வேறு நிலைகளில் இயங்கும் இந்த விண்கலம் ஏவப்பட்ட 2வது நிமிடத்தில் விண்கலத்தின் பூஸ்டர்கள் தன் எரிபொருளை முற்றிலும் எரித்துவிட்ட நிலையில் விண்கலத்தில் இருந்து பிரிந்து செல்லும்.
Premier système bord sont normaux.
பின் விண்கலம் தனது பிரதான என்ஜின் மூலம் தன் இலக்கை நோக்கி பயணிக்கும். சரியாக 2வது நிமிடம் 40வது நொடியில் விண்வெளி வீரர்கள் அமர்ந்திருக்கும் பகுதியில் மூடப்பட்டிருந்த தகடுகள் வெளியேறும்.
Bonne stabilisation de l'ensemble.
விண்ணில் ஏவப்பட்ட 4வது நிமிடம் 45வது நொடியில் முதல் என்ஜின் தனது எரிபொருளை எரித்து தீர்ந்த நிலையில் விண்கலத்திலிருந்து துண்டித்துக் கொள்ளும். தரையில் இருந்து புறப்பட்ட 8வது நிமிடம் 50வது நொடியில் விண்கலம் பூமியின் தொடர்பில் இருந்து முற்றிலும் விடுபட்டு பெருவெடிப்புடன் விண்வெளியின் எல்லையை தொடும்.
Paramètres propulsifs sont normaux. Bonne commande.
விண்வெளியின் எல்லையை தொட்டதும் சோலார் தகடுகள் விரிக்கப்பட்டு சூரிய சக்தியின் மூலம் தன் அடுத்த கட்ட அமைதி பயணத்தை தொடங்கும்.
பல ஆபத்து நிலைகளை கடந்துவிட்ட சோயூஸின் அடுத்த நிலை பயணமே நம்மை பெரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வண்ணம் உள்ளது. பூமிக்கு மேலே 400 கிலோமீட்டர் உயரத்தில் மிதக்கும் விண்வெளி ஆய்வு மையத்தை சோயூஸ் சென்று சேர்வது எளிதான செயலல்ல. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் மணிக்கு 27,600 கிலோமீட்டர் வேகத்தில் நமது பூமியை சுற்றி வலம் வருகிறது. சர்வதேச விண்வெளி மையம் பைக்கனூரை கடக்கும் போது ஏவப்படும் சோயூஸ் அதிவேகத்தில் வலம் வரும் ஆய்வு மையத்துடன் இணைய வேண்டும். இந்த இணைப்பை சோயூஸில் உள்ள கணினிகள் தானாக செய்து முடிக்க வேண்டும். ஏவப்பட்ட 4 மணி நேரத்திற்குள் சோயூஸ் ஆய்வு மையத்தின் சுற்றுப்பாதையை அடைந்தது. சோயூஸின் லேசர் கதிர் ஆய்வு மையத்தின் இணைப்பு தளத்தோடு தொடர்பு ஏற்படுத்தி இணைப்பிற்கு தயாரானது.
So Oleg, the commander, is the first to come in the ISS. Oleg est le premier à venir dans la station et comme vous le voyez, il s'embrasse, il se serre la main. Station russe de ne pas se serrer la main à travers l'ouverture.
தோமா மற்றும் அவரது குழுவினர் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்தனர்.
Et voilà Thomas. Thomas is first coming the station and Peggy, followed by Peggy. We have now a full crew of six. On a maintenant un équipage complet de 6 personnes dans un complexe où toutes les portes sont ouvertes, toutes les écoutilles sont ouvertes. C'est remarquable, un décollage parfait, un rendez-vous parfait, une approche finale, un accostage parfait, un processus de vérification nominale.
ரஷ்யாவால் சிறிய அளவில் நிறுவப்பட்ட ஆய்வு மையம் தற்போது ஒரு கிரிக்கெட் மைதானத்தின் பரப்பளவிற்கு விரிவாக்கப்பட்டுள்ளது. ஆய்வு மையத்தின் தொடக்க முனையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு சொந்தமான கொலம்பஸ் என்ற ஆய்வுக்கூடம் உள்ளது. அதை அடுத்து உள்ள இணைப்பு பகுதியின் பெயர் ஹார்மனி.
இதையடுத்து கீபோ என்ற ஜப்பான் நாட்டு ஆய்வுக்கூடம் உள்ளது. ஜப்பான் நாட்டு ஆய்வுக்கூடத்தின் இறுதியில் திறந்தவெளி ஆய்வுத்தளம் ஒன்றும் உள்ளது. ஆய்வுத்தளத்திற்கு மேற்பகுதியில் உள்ளது கனடாவிற்கு சொந்தமான ரொபாட்டிக் ஆர்ம் என்ற தானியங்கி இயந்திரம். 55 அடி நீளம் கொண்ட இந்த இயந்திரம் ஒரு கையை போன்றும் ஏணியை போன்றும் செயல்படுகிறது. ஆய்வு மையத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ளது அமெரிக்காவிற்கு சொந்தமான சோதனை மையங்கள். இதில் டெஸ்டினி என்ற பெரிய அளவிலான ஆய்வுக்கூடமும் அடங்கும். கீழ்நோக்கி தொங்கும் பகுதியின் பெயர் லியானர்டோ. இதையடுத்து 7 பக்கம் கண்ணாடிகளை கொண்ட ஜன்னல் போன்ற அமைப்பும் உள்ளது. குப்புலா என்று பெயரிடப்பட்டுள்ள இப்பகுதியில் இருந்துதான் விண்வெளி வீரர்கள் நமது பூமியை பார்க்க முடியும். விண்வெளி மையத்தின் அடுத்த பகுதி ரஷ்யாவிற்கு சொந்தமான பகுதியாக உள்ளது. ஆய்வு மையத்தின் இதயமாக இருக்கும் இங்கு எந்த நேரத்திலும் 2 சோயூஸ் விண்கலங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். ஆய்வு மையத்தில் அதிகாலை 6 மணி. தோமா உடற்பயிற்சியுடன் தனது நாளை துவங்குகிறார். உடல் எடையை கூட உணர முடியாத வெற்றிடமான விண்வெளி மையத்தில் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 2 மணி நேரம் உடற்பயிற்சி செய்தாக வேண்டும்.
Last time we had the meal they also have really, really good their food is more southern, like they have more ingredients in there, also more spices, also more salt, which is not so good for the bones.
இல்லையேல் மனித உடலின் தசைகளும் எலும்புகளும் உறுதியற்று உடைந்துவிடும்.
So on my last expedition, we tried to have the meals all together.
24 மணி நேரமும் மிதந்து கொண்டே இருக்கும் விண்வெளி வீரர்களின் உணவு முறையும் வேறுபட்டதாகவே இருக்கும்.
The US crew, European crew together. We always had meals together when we could. And then on the weekends, we would gather, like the six of us. Either the Russians would invite us to their segment or we would invite them. And then we have the big table and everybody brings something together. And it's a
விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்று சேர்ந்த சில மாதங்களிலேயே தோமாவிற்கு சோதனை ஒன்றும் காத்திருந்தது. அமெரிக்காவில் இருந்து அனுப்பப்பட்ட டிராகன் என்ற ஆளில்லா விண்கலத்தை தோமா ரொபாட்டிக் ஆர்ம் என்ற கருவியை பயன்படுத்தி பிடித்து நிலையத்தோடு இணைக்க வேண்டும். டிராகன் கண்ணில் தென்பட்டதும் தோமா கச்சிதமாக அதை கனடா நாட்டின் ரொபாட்டிக் ஆர்மை பயன்படுத்தி பிடித்துவிட்டார். ஆய்வு நிலையத்தின் மற்ற பகுதிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத வண்ணம் சரக்கு விண்கலத்தை அதன் இடத்தில் பொருத்த வேண்டும்.
புவியீர்ப்பு ஆற்றல் இல்லாத ஒரு இடத்தில் திரவம் எப்படி செயல்படுகிறது என்பதை ஆய்விடுவதும் தோமா நடத்திய ஆய்வுகளில் ஒன்று. இந்த ஆய்வின் மூலம் பெட்ரோல் மற்றும் டீசல் என்ஜின்களில் பெரும் மாற்றத்தை நம்மால் உருவாக்க முடியும். விண்வெளியில் மிதக்கும் ஆய்வு மையம் சூரிய ஒளி மின்சாரத்தால் இயங்குகிறது என்றாலும் சில நேரங்களில் நிலையத்தில் உள்ள பேட்டரிகளை மாற்ற வேண்டி வரும். தோமா தற்போது ஆய்வு நிலையத்தின் வெளிப்புறம் உள்ள பேட்டரி ஒன்றை மாற்ற வேண்டும்.
Okay, copy that, Scott. And Scott, if you are clear, we can give the go to extend latches, I believe.
space walk எனப்படும் இந்த செயலே விண்வெளி வீரர் ஒவ்வொருவரின் கனவாக இருக்கும்.
Yeah.
Okay.
Giving the head nod.
I am clear. Okay.
விண்வெளி வீரர்களின் இந்த கனவிற்கு பெரும் துணையாக இருப்பது அவர்களின் ஆடைகளே.
Hold up, you
Well, I'll get a new one. Done. Tracy,
ஒரு சிறிய விண்கலமாகவே செயல்படும் விண்வெளி வீரர்களின் ஆடை காற்றழுத்தம், ஆக்சிஜன் மற்றும் carbon dioxide ஆகியவற்றின் அளவை வீரர்களுக்கு தெரிவிக்கும் தொழில்நுட்பங்களையும் கொண்டுள்ளதோடு பூமியில் உள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பை ஏற்படுத்தும் தொழில்நுட்பங்களையும் கொண்டுள்ளன.
Yeah, we are looking at the crib sheet right now. We may be using an adjustable.
தோமா வெற்றிகரமாக பேட்டரியை மாற்றிவிட்டு ஆய்வு மையம் திரும்பினார்.
Final pictures, a final opportunity for some hugs, farewells, wishing Novitsky and Pesquet a soft landing on the steppe of Kazakhstan, again occurring just before 2:30 a.m.
தோமாவின் 6 மாத கால விண்வெளி வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. ரஷ்ய நாட்டு விண்வெளி வீரரான நொவட்ஸ்கி உடன் தோமா பூமிக்கு திரும்புவார்.
Central Time today, after which Novitsky and Pesquet made their way To the hatchway of the Soyuz MS-03 spacecraft right behind them. And there you see a final inspection of that hatchway made by Fyodor Yurchikhin, the new between the Soyuz and the Rassvet module at the Earth-facing port of the International Space Station's Russian segment.
Soyuz விண்கலமே வீரர்களை பூமிக்கு அழைத்து வரும்.
At 2:31 a.m. Central Time,
ஆய்வு மையத்துடன் சோயூஸை இணைக்கும் கதவுகள் மூடப்பட்டதும் Soyuz தனது பயணத்தை தொடங்கும்.
just about a minute later, the Rassvet module hatch was closed, and the two crew members in the Soyuz, Novitsky and Pesquet, began the work for their pre-undock.
ஆய்வு மையம் சீனா மற்றும் மங்கோலியா எல்லைகளுக்கு மேலே பறந்து கொண்டிருந்த நேரத்தில் இணைப்பு துண்டிக்கப்பட்டு Soyuz தனது பயணத்தை தொடங்கியது.
Confirm separation. We see that the SSVP, or docking and internal transfer system mode, has been completed. We can
Over the border between Mongolia and China, the Soyuz MS Pesquet have begun the journey home.
மெதுவாக இணைப்பை துண்டித்த Soyuz சில மணி நேரம் மிதந்தபடியே இருக்கும்.
52 separation burn. This will be an 8-second burn of the Soyuz engines.
We actually don't the image is very clear. That's right.
ஆய்வு மையத்தை விட்டு குறிப்பிட்ட இடைவெளியை அடைந்த பிறகு தனது என்ஜினை 8 நொடிகள் இயக்கி தன் பயணத்தை தொடங்கும்.
On camera. The beam is right. 30, agreed. The timer is running.
இரண்டாவது கட்டமாக ஒரு வெடிப்புடன் மூன்றாக பிரியும். சூரிய சக்தி கொண்ட பகுதியும் ஆய்வு மையத்தில் இருந்து எடுத்து வரப்பட்ட கழிவுகளை கொண்ட மற்றொரு பகுதியும் வீரர்கள் பயணிக்கும் பகுதி என மூன்றாக பிரியும்.
3 minutes, you're going to have the first burn.
இதில் வீரர்கள் பயணிக்கும் பகுதி மட்டுமே பூமியை வந்தடையும்.
Flight controllers are saying
காற்று மண்டலத்தை அடையும் சோயூஸ் அதிக வெப்பத்தால் எரியத் தொடங்கிய போதும் இதனால் வீரர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
MS-03 further and further as it continues to separate from the International Space Station following its undocking 9 minutes ago.
Baikonur ஏவுதளத்திற்கு அருகே குறிப்பிட்ட இடத்தில் தரையிறங்கியது Soyuz.
Just saying, safe landing. This is Fyodor speaking.
Soyuz தரையை தொட்டதும் ஏற்கனவே காத்திருந்த மீட்புக் குழுவினர் விண்கலத்தை திறந்து வீரர்களை வெளியே கொண்டு வந்தனர். 6 மாத காலம் புவியீர்ப்பு ஆற்றல் இல்லாத விண்வெளியில் வசித்து பூமிக்கு திரும்பிய விண்வெளி வீரர்களால் சில மணி நேரங்கள் தங்கள் உடல் எடையை தூக்கிக் கொண்டு நடக்கக்கூட முடியாது.
And an excellent view of Oleg Novitsky, the Soyuz center seat descent module. And Flight documentation and
விண்கலத்தில் இருந்து வந்த வீரர்கள் தனிமை அறையில் மருத்துவ சோதனைக்கு ஆளாக்கப்பட்ட பிறகே மற்றவர்களை சந்திக்க முடியும்.
International Space Station passed over Mongolia. Field of view at the moment.
தன் சிறு வயது கனவான விண்வெளி பயணத்தை 40வது வயதில் தோமா நிறைவேற்றியுள்ள நிலையில் பூமியை தாண்டி மற்ற கோள்களில் மனித இனத்தால் வாழ முடியும் என்ற கனவின் துவக்க புள்ளியாக விண்வெளி ஆய்வு மையம் நமது பூமிக்கு மேலே வலம் வருகிறது.